குருவே சரணம் சரணம்.
வணக்கங்க ஐயா. சுந்தரராஜன் கரூர்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. காலத்துக்கும் கோஷத்துக்கும் உள்ள தொடர்பை விளக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. காலத்துக்கும் கோஷத்துக்கும் உள்ள தொடர்புனாங்க ஐயா, நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. முன்னாடி நடந்து முடிஞ்ச சமாச்சாரத்தை இறந்த காலம், நடக்க போகிற எதிர்காலம், இப்போ அட் ப்ரெசென்ட் இருக்கிறது நிகழ்காலம். இதில் காலமற்ற தன்மை அப்படின்னு ஒன்று இருக்குது. காலமுள்ள தன்மை ஒன்று, காலமற்ற தன்மை ஒன்று. அதில் மூணு காலங்கள் சொல்கிறோம். இப்போ மனமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் அப்படின்னு மூணு கோஷம் இருக்குது. இந்த மனமய கோஷம் அப்படிங்கிறது நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் மூணுலேயும் செயல்படக்கூடியது. இது மூணுலேயும் இருக்கும். மூணு இருந்து மூணுலேயும் இருந்தால் தான் அதனால் உயிரோடு இருக்க முடியும். பழசு நட நடந்து முடிஞ்ச விஷயத்தை ஆசைப்பட்டுட்டு இருக்கோம், இனிமேல் நடக்க போகிற விஷயத்தை பற்றி கனவு கொண்டுகிட்டு ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். அட் ப்ரெசன்ட்லேயும் இருக்கும். இது மூணு இருக்கக்கூடிய மனோமய கோஷம். விஞ்ஞானமய கோஷங்கிறது பிரசனில் மட்டும் இருக்கும். விஞ்ஞானமய கோஷத்தில் இறந்த காலம், எதிர்காலம் அப்படின்னு கிடையாது, நிகழ்காலம் மட்டும்தான் இருக்கும். ஆனந்தமய கோஷத்தில் மூணு காலமும் இருக்காது, மனமற்ற தன்மை. அது எந்த காலமும் இல்லாமல் இருந்தால் அது ஆனந்தமய கோஷம். நிகழ்காலத்தில் மட்டும் இருந்தால் அது விஞ்ஞானமய கோஷம். மூன்று காலங்களையும் பயணித்தால் அது மனோமய கோஷம். இப்படி தான் இருக்கும். நம்ம எந்த கோஷத்தில் இருக்கிறோமோ அந்த மாதிரி இருக்கும். ஒரு சாதாரண மனிதன் மனமய கோஷத்தில் தான் இருப்பான். ஒரு சாட்சி பாவம் ப்ராக்டிஸ் பண்ணுற விஞ்ஞானமய கோஷத்தில் இருப்பான். ஒரு satori முடிச்சு ஏகாந்தத்தில் இருக்கும் ஆனந்தமய கோஷத்தில் இருப்பான். அதை வச்சு நம்ம என்ன கோஷத்தில் இருக்கணும்னு கண்டுபிடிச்சிக்கலாம். இதுதான் மனசுக்கும் ஒரு கோஷத்துக்கும் உள்ள வித்தியாசம். காலத்துக்கும் நம்ம கோஷங்களுக்கும் இடையில உள்ள தொடர்பு இப்படி தாங்க இருக்குது. ஆனந்தம் உண்டாகட்டும். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.